Vellalar முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா செக்கிழுத்த செம்மல் வ உ சி சிதம்பரம் pillai அவர்களின் 154வது ஜெயந்தி விழா நம்முடைய tiruppur மாவட்ட தலைமை அலுவலகமான பாரப்பாளையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தலைமையேற்று அண்ணன் சீமான் அவர்களும் மற்றும் கட்சியின் மாவட்ட மாநில நிர்வாகிகளும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா செக்கிழுத்த செம்மல் வ உ சி சிதம்பரம் pillai அவர்களின் 154வது ஜெயந்தி விழா நம்முடைய tiruppur மாவட்ட தலைமை அலுவலகமான பாரப்பாளையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தலைமையேற்று அண்ணன் சீமான் அவர்களும் மற்றும் கட்சியின் மாவட்ட மாநில நிர்வாகிகளும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நம் ஐயாவை நாம் நினைவு கொள்வதில் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். ஐயா அவர்கள் நாட்டுக்காக, நாட்டின் சுதந்திரத்திற்காக வெள்ளையர்களை எதிர்த்து குரல் கொடுத்தவர். அதை சொல்லில் மட்டும் செய்யாமல் செயலில் காட்டியவர். நாட்டு மக்களுக்காக அந்த காலகட்டத்திலேயே மிகவும் செல்வந்தரான குடும்பத்தில் பிறந்து வக்கீல் தொழிலை படித்து அதை விட்டுவிட்டு நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக ஒரு கப்பலை வாங்கி அதை வணிகம் செய்வதற்கு இந்த ஸ்ரீலங்கா, பர்மா போன்ற நாடுகளுக்கு அன்றைய காலகட்டத்தில் நாலனா அரையணா வாங்கி கொண்டு அந்த கப்பலை மக்களுக்காக இயக்கியவர். மக்களிடம் செல்வம் இருந்தால்தான், மக்கள் வணிகம் செய்தால்தான் நாம் அந்நியனை விரட்ட முடியும், பிரிட்டிஷ்காரனை நாட்டை விட்டு அனுப்ப முடியும், வெள்ளைக்காரனை நாட்டை விட்டு ஓட விட முடியும் என்று ஐயா செயல்படுத்தியவர். அந்த காலகட்டத்திலேயே சூழ்ச்சியால் ஐயாவுக்கு எதிராக ஒரு கப்பலை அவர்கள் வெள்ளைக்காரர்கள் நிறுவி அதை இலவசமாக அந்த கப்பலை மக்களுக்கு பயன்படுத்தி விட்டு நம்ம மக்கள் இன்றைக்கு மட்டுமில்லை, கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இலவசம் என்றால் யாருக்கு முன்னாடி என்னாலும் போயிடுவாங்க. அது யாரு என்ன இல்லை, நம்ம ஐயா கப்பலை அவங்க ஒதுக்கிட்டு இலவச கப்பல்ல போய் அது காலப்போக்கில் அந்த கப்பல் வந்து எதுக்குமே பயன்படாம நிறுத்த நிலைமைக்கு வந்தப்ப ஐயாவை தேசத்துரோக வழக்குல கைது பண்ணி கோயம்புத்தூர் ஜெயில வந்து செக்கிழுக்க வச்சாங்க. ஐயா அதையும் முழு மனசோட ஏத்துக்கிட்டு என் நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக இந்த உயிர் போனாலும் நான் அதை ஏத்துக்கிட தயார்னு சொல்லி ஐயா நம்மளுக்காண்டி பாடுபட்டுவாரு. அப்படிப்பட்ட ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளைய இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைய ஜெனரேஷன், இன்றைய வருங்கால சந்ததிகளுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
நாட்டை ஒரு 2 டைம் 3 டைம் ஆண்டவங்களுக்கெல்லாம் வீதிக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க, மாவட்டத்துக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க. சுதந்திர போராட்ட வீரர்கள் ஐயா போன்றவர்கள், முத்துராமலிங்க தேவர் ஐயா போன்றவர்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து நண்பர்களாக இருந்தவர்கள். அது இன்றைய வரை இந்த காலகட்டம் வரை அது தொடர்கிறது. அண்ணன் தம்பி மாமச்சனாக ஐயாவுக்கு ஒரு ஒரு தலைநகரிலும் ஒரு ஒரு மாவட்டத்திலும் ஐயா வ உ சி சிதம்பரம் பிள்ளைக்கு முழு உருவ வெண்கல சிலை வைக்க வேண்டும். அப்போதான் இப்ப வருகிற இளைஞர்கள், இப்ப மாணவர்கள் ஐயாவை வரலாறை தெரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சர், இதற்கு முன்னாடி ஆட்சி செய்தவர்களுக்கு சிலைகள் வைக்கப்படுகிறது. அவர்கள் வரலாறை நம் மக்களிடம் சொல்ல முடியாது. என்ன என்று சொல்ல முடியும்? நம்ம வரலாறு சொன்னா ரொம்ப கேவலமா இருக்கா. ஆனா நம்ம வரலாறு வந்து இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் ஐயாவோட வரலாறு எல்லாம் மறையாது. அது மக்கள்கிட்ட கொண்டு போனா ஐயாவுக்கு சிலை வைக்கணும். சிலையை வச்சு ஐயாவோட வரலாறு எல்லா பாட புத்தகத்தில கொண்டு வரணும். அதுக்கு வந்து அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சி வந்து என்னைக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி இந்த விழாவை சிறப்பா ஏற்பாடு செய்திருக்க உறவுகளுக்கும் vellalar முன்னேற்ற கழகத்திற்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஐயா வந்து கோயம்புத்தூர் மத்திய சிறையில இருந்து ஐயாவுக்கு ஐயா வைத்த செக்கு அங்க பார்வைக்கு இருக்கு. அது வந்து அது அந்த ஜெயிலுக்குள்ள வழக்கெடுத்து போறவங்க தான் பாக்குற மாதிரி இருக்கு. அதோட வரலாறு வெளில தெரியும்னா ஐயாவுக்கு வந்து அந்த சிலைக்கு முன்னாடி மெயின் ரோட்ல வந்து அவிநாசி சாலையில வந்து மைதானத்துல வந்து முழு உருவ சிலை வச்சிருக்காங்க. அதை நாங்க வரவேற்கிறோம். அதே நேரத்துல அங்க இருக்க பாலத்துக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை தான் பாலத்துக்கு பேர் வைக்கணும். சிதம்பரனார், சேகரனார் இப்படிலாம் வைக்க வேண்டாம். ஏன்னா அது எங்களோட அடையாளம். அடையாளத்தை நீ யாரு எங்களை மறைக்கிறதுக்கு? என்ன நீ ஜாதி வேண்டாங்கிறியா? ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேட்காத, ஜாதி படி நீ இடஒதுக்கீடு பண்ணாத, நாங்களும் ஏத்துக்கிறோம். எங்க ஐயாவுக்கு அடையாளம் வ உ சிதம்பரம் பிள்ளை தான். அந்த பிள்ளைய சொல்றது உனக்கு என்ன சங்கடம்? கண்டிப்பா நீ வ உ சிதம்பரம் பிள்ளை பாலத்துக்கு, அந்த அவிநாசி பாலத்துக்கு வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை மேம்பாலம் என்று பெயரிட வேண்டும். அப்படி அந்த அரசு பெயரிடாத பட்சத்தில் vellalar முன்னேற்ற கழகத்தோட அகில இந்திய பார்வர்டு பிளாக்கும் இணைந்து போராட்ட களத்தில் குதிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்களுடைய பிரிவிலே அவருடைய படத்திற்கு மலர் தூவி அவருடைய சுதந்திர போராட்ட வீரர் அவரை போற்றும் வகையில அவருக்கு கோவையில புதிதாக அவிநாசி சாலையில கட்டிட்டு இருக்கக்கூடிய மேம்பாலத்திற்கு அவருடைய வ உ சிதம்பரனார் pillai என்கின்ற அவருடைய அந்த ஆற்றல் மிகு அந்த pillai என்கின்ற அடையாளத்தோடு அந்த பாலத்திற்கு அவரை பெயர் சூட்ட வேண்டும் என்று அவருடைய 154 பிறந்தநாள் தினத்தன்று அவருக்கு இதை கோரிக்கையாக தமிழக அரசுக்கு நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
VOC மைதானத்தில் தீரன் சின்னமலை.
வஉசி மைதானத்துல தீரன் சின்னமலையினுடைய
100.
முழு உருவ சிலையை அங்க வைக்கணும்னு நம்முடைய வஉசியினுடைய பிறந்தநாள் அன்று, பிள்ளைகளுடைய பிறந்தநாள் அன்று அதை நாம் கேட்டுக்கொள்கின்றோம். இதை பார்த்தோம்னா நம்ம படிக்கின்ற கல்வியானது கல்வித்துறையில இந்த கல்வி திட்டங்களை யார் கொண்டு வந்தா பார்த்தோம்னா இது பூரா வெள்ளைக்காரன் காலத்துல வெள்ளைக்காரன் கொண்டு வந்து கல்வி திட்டங்கள் தான் இன்று நம்முடைய மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறோம். நம்முடைய பாரத தேசத்துல நம்முடைய சுதந்திர போராட்டம் எல்லாம் வந்து நினைவுபடுத்தும் வகையில எண்ணற்ற தலைவர்கள் நம்ம இந்த சுதந்திர போராட்டத்துக்காக தியாகம் உயிரை தியாகம் சென்றிருக்காங்க, குடும்பத்தை தியாகம் செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய செல்வங்களை எல்லாம் தியாகம் சென்றிருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து பின்னுக்கு தள்ளி நம்முடைய நாட்டை அடிமைப்படுத்த வரலாறு தான் இன்னைக்கு நம்முடைய பள்ளி பாடத்திட்டங்கள் இருக்குது. அந்த பாடத்திட்டத்தை வந்து மாற்றணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை நம்முடைய அண்ணாவுடைய.